பாருங்க, நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து 2 விசில் விட்டுருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. தண்ணி வடித்து எடுத்து வச்சாச்சு ஒரு பாத்திரத்தில். பாருங்க, நம்ம வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்க. பாருங்கள், இப்படி உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இப்படி நீங்கள் மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க உருளைக்கிழங்க. Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கட்லெட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சிக்கன் கட்லெட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 150 கிராம் சிக்கன், போன் சிக்கன், 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு மல்லித்தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவு பெப்பர் தூவிக்கலாம். 2 முட்டையை நான் அடித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட் கேம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி சிக்கன் கட்லெட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சிக்கனை வேக வைக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நீங்கள் கட்லெட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். பாருங்கள், நமக்கு வந்து சிக்கன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள், தண்ணி இல்லாமல். இப்போ வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் சிக்கனை. பாருங்கள், நம்ம சிக்கனை அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இந்த ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 உருளைக்கிழங்க இப்போ நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தழை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தனி மிளகாய் தூள், சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதோட நம்ம இப்போ சிக்கன் அரைச்சி சிக்கனை சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் கட்லெட் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். பாருங்கள், நம்ம சூப்பராக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றையாக இப்போ வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், கட்லெட்டு மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் நல்லா அமுக்கி ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கட்லெட்டு பாருங்க, நம்ம எப்படி தட்டி ஒவ்வொன்றையாக எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்து வச்சாச்சு கட்லெட்டு மாதிரி. பாருங்கள், நம்ம எல்லா கட்லெட்டையும் இப்போ தட்டி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், ஒரு தட்டில் பாருங்கள், ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு கடாய் ஹீட் ஆயாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நம்ம வந்து 2 முட்டையை அடித்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கலக்கிக்கோங்க.
நம்ம ஒரு கட்லெட்டை எடுத்து அப்படியே எக்கில் முக்கிட்டு அப்படியே வச்சு இப்படி ஒரு பரட்டு, இப்படியே ஒரு பரட்டு புரட்டிட்டு பாருங்க. பாருங்க, நம்ம ஒரு கட்லெட்டை எடுத்து இப்படி எடுத்து ப்ரெட் கிரம்ஸில் செஞ்சு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி முக்கி அதுக்கப்புறம் இப்படி செஞ்சுக்கோங்க. இருக்கிற கட்லெட் எல்லாத்தையுமே இப்படி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நமக்கு வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட்லெட் எடுத்து வச்சுருந்தோம்ல ப்ரெட்டில் முக்கி, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்லெட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம இருக்கிற கட்லெட்டை எடுத்து இப்போ ப்ரெட்டில் முக்கி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நம்ம ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் மாற்றி போட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் கட்லெட்டு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பராக கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் கட்லெட்டு. இப்போ நம்ம ஒவ்வொன்றையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இருக்கிற கட்லெட்டையும் இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி என்னுடைய வீடியோ வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். பாருங்கள், நமக்கு சூப்பராக சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.